நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு மேரேஜுக்காக காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தேங்க. காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரம் பார்க்காம இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து மாமல்லபுரம் போயிருந்தேங்க. அங்கே நடந்த நிறைய விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இந்த ட்ரிப்பை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் பார்த்துருக்க third man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் நாலு பேர் ஒன்றா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு திருப்பூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. நாங்கள் போகிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வழியாக போனால் வந்து எங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த வழியாக நாங்கள் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி போய் திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் உளுந்தூர்பேட்டை வழியாக தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். அப்படியே போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் கோயில் வந்துச்சுங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மேல்மருவத்தூர் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பினோம். என் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லாங்காக நான் வந்து ட்ராவல் பண்ணதே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றம்பது கிலோமீட்டர் மேலே ட்ராவல் பண்ணேன். போகிறக்கு நானூற்றம்பது கிலோமீட்டர், வர்றதுக்கு நானூற்றம்பது கிலோமீட்டர்னு கணக்கு பண்ணிங்கனால கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஆச்சுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ லாங்கெல்லாம் போனதில்லை, போய் பார்க்குறது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, ஈவினிங் ஆயிடுச்சுங்க. மழை போட்டு பயங்கரமாக வெளு வெளுன்னு வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல, நேராக ஸ்ட்ரைட்டாக நாங்கள் போயிட்டே இருந்தோம். அப்படியே போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாதிரி மேல்மருவத்தூர் கோயில் வந்துச்சுங்க. சரி ஓகேன்னு சொல்லி மேல்மருவத்தூர் கோயிலில் இறங்கி அங்கே போயிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு சில் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து வண்டி எடுத்தோங்க. இந்த கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி not allowed அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஸ்டார்டிங்கில் உள்ளே போகும்போது எனக்கு அந்த விஷயம் தெரியல, அதனால ஒரு நாலஞ்சு ஃபுட்டேஜ் மட்டும் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் கோயிலேருந்து வெளியே வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை நான் எடுத்து ஆன் பண்ணேன். அங்கே உள்ள இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி போகாமல் இருந்திருந்தா எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ரொம்பவும் என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் நேராக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஹாலுக்கு போயிட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிசப்ஷன் மோடில் வேற லெவலில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா full and full fun and enjoyment தாங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து விஷ் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மாப்பிள்ளை பொண்ணு ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக க்யூட் கப்புள்ஸாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட நண்பன், உயிர் நண்பன் கல்யாண கலையில் பார்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணுவாங்களேங்க, அதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கெட்டப்பில் பார்க்கறதுக்கு ரெண்டு பேருமே சூப்பராக இருந்தாங்க. ஆல்ரெடி நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க, நம்ம கூட இருக்கவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அந்த மாதிரி ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கடுத்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்துகிட்டு வால்ஜாபாத்துலேருந்து கிளம்பிட்டோங்க. நேராக வந்து நாங்கள் இப்போ மாமல்லபுரம் போகிறோங்க. மாமல்லபுரம் போயிட்டு அங்கே போயிட்டு அந்த டெம்பிள் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நாங்கள் அப்படியே டேரெக்டாக கிளம்ப போகிறோம். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரூட்டு தெரியாமல் எங்கெங்கேயோ மாறி போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க திருக்கலங்குன்றம் வழியாக போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால அந்த ரூட்டு பிடிச்சி கரெக்டாக நாங்கள் மாமல்லபுரம் ரீச் ஆகிட்டோங்க. ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இந்த ஸ்டாச்சு தான் வந்து welcome பண்ணுச்சு. சிற்பக்கலை தூண் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையெல்லாம் இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
வந்து மாமல்லபுரம் வந்திருக்கோம். மாமல்லபுரம் அந்த சிற்பங்களை பார்க்க வந்திருக்கோம். எனக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
இப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன நுணுக்கமான உயிரோட்டமான சிற்பங்களை வந்து செதுக்கியிருக்காங்க. இதோட ஸ்டோரி லைன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து சிவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாசு பதார்த்தத்தை பெறறதுக்காக தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பகிரதன் வந்து பார்த்தீங்கன்னா கங்கையை பூமிக்கு கொண்டு வர்றதுக்காக தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாமல்லபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பல்லவ மன்னர்களோட சிற்பக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாமல்லபுரம் அப்படிங்கிற பேர் வர்றதுக்கான இன்னொரு காரணமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன், அதாவது ராஜசிம்மன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறந்து விளங்கி இருக்கிறாரு. அதனால அவருக்கான பட்ட பெயரா வந்து மாமல்லன் அப்படின்னு பேர் வச்சிருந்திருக்காங்க. அந்த பேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கும் வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகாபலிபுரம் அப்படின்னு இன்னொரு பேர் சொல்லி கூப்பிடும்லங்க, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது மகாபலி சக்கரவர்த்தி இருக்கார்லங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இந்த ஊரை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்ததாகவும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் வாமன அவதாரத்து மூலமா ஆட்கொண்டதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் மகாபலிபுரம் அப்படின்னு இன்னொரு பேர் வச்சும் சொல்றாங்க. இப்போ நம்ம பல்லவாசோட காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்னால கட்டப்பட்ட கோயில்கள் அப்படிங்கிறது இங்க மட்டும்தாங்க இருக்கு. இதற்கு முந்தின காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கருங்கலை செதுக்கி அதை எடுத்துட்டு வந்து கட்டிடம் மாதிரி வச்சு கட்டுவாங்க. பட் பல்லவ காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில்கள் அதிகமாக கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கிபி எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த குடைவரை கோயில்கள் தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்டிடக்கலைக்கு உதாரணமாக இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுக்கடுத்து பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மண்டபம் ஒன்று இருந்துச்சு. அந்த மண்டபத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மண்டபம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஸ்டோரி லைன் போற மாதிரி எனக்கு தெரிஞ்சதுங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிருஷ்ணரோட லைஃப்ல நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை வந்து சிற்பமா செதுக்கியிருக்காங்க.
கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து கோவர்தன மலையை கையில தூக்குனார் இல்லைங்க, அந்த ஸ்டோரி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல கிருஷ்ணர் இருக்கும்போது இந்திரனோட கோபத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கோகுலத்தை காப்பாத்துறதுக்காக அங்க இருக்கிற கால்நடை மக்களை எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கையால கோவர்த்தன மலையை தூக்கி நிறுத்தியிருப்பாருங்க. அந்த ஸ்டோரியை தான் வந்து கம்ப்ளீட்டா வந்து இங்க வந்து சிற்பமா செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குடைவரை கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா குடைஞ்சு செதுக்கிற சிற்பங்கள் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புடைப்பு சிற்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோனால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிற்பக்கலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இங்க இருக்க ஸ்டோரிஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பறவைகள், விலங்குகளோட சேர்ந்து எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத ரொம்பவும் அழகா தத்ரூபமா உயிரோட்டமா வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்க பார்க்க ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அங்குள்ள காடுகள், மலைகள், அதோட சேர்ந்து குரங்குகள், விலங்குகள், பறவைகள் எல்லாத்தோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷன் வந்து எந்த அளவுக்கு சேர்ந்து வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வெளியிருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு சில கல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா பாறை சிற்பங்கள் செதுக்கியிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்களோட அந்த சிற்பக்கலையை பார்த்து நான் ரொம்ப அதிகமாக வியக்கிறேங்க. அதுக்கடுத்து அங்கிருந்து அப்படியே கிளம்பி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை கோயிலை பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. அங்கே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பார்க் வந்து சூப்பராக இருந்துச்சு, செம்ம க்ரீனரியாக இருந்துச்சு. சரி ஓகே, ஜஸ்ட் நான் ஒரு வாக் போயிட்டு அப்படியே நம்ம நேரடியாக வந்து இந்த கடற்கரை கோயிலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை கோயிலை பற்றி பார்க்கலாங்க. இந்த கடற்கரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஏழ்நூறுலேருந்து கிபி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளில் வந்து நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டதுங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் ராஜசிம்மன். அது மட்டும் இல்லாமல் இவரோட எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா இவரோட சிற்பக்கலையில் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் சிலை வந்து கம்பல்சரி வச்சிருப்பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட தனி பாணி அப்படின்னே சொல்லலாங்க. சிங்கம் சிலை மட்டும் இல்லாமல் சிங்க வடிவில் இருக்கக்கூடிய யாழி சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பார். அது வந்து இவரோட ஒரு தனி யூனிக்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த நந்தி சிலைகள் அதிகமாக வைக்கப்பட்டிருக்குங்க. இப்போ உங்களுக்கு நான் காட்டுற இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஏகப்பட்ட நந்தி சிலைகள் இருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுனாமி அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரிச்சிருச்சு அப்படின்றது சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சிலைகள் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்ததாகவும் அது மட்டும் இல்லாமல் கோயில்களை பாதுகாக்கிறதுக்காக நந்திகள் அமைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இங்கே உள்ள எல்லா சிற்பங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் அண்ட் விஷ்ணுவை பிரதிபலிக்கிறதாவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அவதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிற்பமாக வடிச்சிருக்காங்க. சிற்பக்கலை நுணுக்கம் வந்து ரொம்பவும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறக்கே ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க.
இப்போ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரம் கோவிலுக்கு வந்துட்டோம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மாமல்லபுரம் கோயிலில் தான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லவாஸ் காலத்தில் கட்டின ஒரு கோயில். அன்ஃபினிஷிங்காக இருக்குது. அதை விசிட் பண்ணியிருக்கோம்.
இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மூன்று சன்னதி இருக்குங்க. இரண்டு சிவன் சன்னதி, ஒரு விஷ்ணு சன்னதி இருக்குதுங்க. இப்போ கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சன்னதியில வந்து சிவபெருமான் இருக்காரு. அதுக்கு அடுத்து மேற்கு பார்த்து இருக்க சன்னதியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிவபெருமான் இருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சன்னதியும் இருக்குதுங்க.
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் விஷ்ணு ரெண்டு பேர்த்தையுமே சமமாக வச்சு கும்பிட்டுருக்காங்க. நாம கேள்விப்பட்டிருப்போம், அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வேற விஷ்ணு வேறன்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் பல்லவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரியாக கோயில் கட்டி ரெண்டு பேர்த்தையுமே மூல சன்னதியில் வச்சு கும்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இப்போ இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கமுகம் இருக்கக்கூடிய ஒரு யாழியோட சிற்பங்க. அதுக்குள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிஷாசுரமர்த்தினி, அதாவது துர்கா தேவிங்க. எட்டுலேருந்து பத்துக்கு இருக்கக்கூடிய துர்கா தேவியோட சிலைங்க. பார்வதி தேவி வந்து பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனை கொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கோலத்தில் இருந்தாங்களோ அதை தான் வந்து சிற்பமாக வந்து செதுக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குகையோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கு. அந்த குகையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா புலி குகை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மூல சன்னதியில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரர் அல்லது சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சோமாஸ்கந்தர் இவரை வந்து பார்த்தீங்கன்னா பல்லவரோட முக்கிய மரபுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஒரு அங்கமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட சேர்ந்து முருகரும் நடுவில் இருக்கிற மாதிரியான சிலைகள் வந்து அமைச்சிருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு இடையில வந்து ஸ்கந்தர் இருப்பாரு, நம்ம முருகர் இருப்பாருங்க. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் அமர்ந்திருப்பாங்க. அவருக்கும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மற்றும் சூரியன் இருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தரோட சிலைங்க. அதாவது சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குடும்பஸ்தனா இருந்திருக்கார் அப்படிங்கறத வந்து பார்த்தீங்கன்னா பல்லவாஸ் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகா வந்து பிரதிபலிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நாங்கள் அப்படியே வெளியே கிளம்பிட்டோங்க. எங்களுக்கு பார்க்குற டைமிங் எல்லாமே முடிஞ்சிச்சு. நாங்கள் சரி ஓகே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்படியே போயிட்டு கடல் எல்லாமே பார்த்துட்டு செம்மையாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அங்கிருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு கிளம்போதே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே போகும்போதே கிளைமேட் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே மாதிரி மாமல்லபுரம் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் சொல்லி இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க. அண்ட் அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அதை ஷேர் பண்ணிடுங்க.
எனக்கு வந்து இந்த ட்ரிப் வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இதே மாதிரி ஒரு ட்ரிப்பு போயிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் உங்களை வந்து சேரும்.